Pandian store today episode. வீட்டில் எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீட்டில் வந்து சந்தோஷத்தை பார்க்குறேன். ஏன்னா இப்போ தான் இவருடைய முகத்துலேயும் சந்தோஷத்தை பார்க்குறாரு. ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தார். மயிலால இப்போ ஒரு சந்தோஷம் ஒன்று நடந்திருக்கு அப்படின்ட்டு கோமதி சொல்லி சந்தோஷப்படுறாங்க. பாக்கியம் இருந்துட்டு இங்கே பாருங்க சம்மந்தி, அதெல்லாம் எதுவும் ஆகாது சரிங்களா, பழைய மாதிரி இந்த குடும்பம் சந்தோஷமாக தான் இருக்க போகுது, இதெல்லாம் நினச்சி நீங்கள் வரி பண்ணிக்காதீங்க அப்படின்ட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க பாக்கியம். என் பொண்ணுக்கு வரப்போகிற வாரிசு எல்லாருடைய முகத்துலேயும் சந்தோஷத்தை படுத்திருக்குன்னுவாங்க. மயிலோடைய அம்மா மயிலுக்கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாரு, மாப்பிள்ளையோடைய மனசையும் இங்கே இருக்கிறவங்களுடைய மனசையும் மாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு தான் மயிலுன்றாங்க. அது உன் கையில் தான் இருக்குது, அதை விட்டுட்டு தேவையில்லாத பண்ணிட்டு இருக்காத, எப்படி நான் சொல்கிற மாதிரி நடந்துக்கோ அப்படின்ட்டு எல்லாம் பிளான் சொல்கிறாங்க. மயிலு ஒரு மாதிரி சோகமாக இருக்காங்க. என்னடி சோகமாக இருக்காமா, எனக்கு என்னவோ ஒரு மாதிரி பயமாக இருக்கு. ஏன்னா மாமா வந்து நான் என்னுடைய வயசு அதிகம், நான் படித்தது எல்லாமே கம்மி அப்படின்னு தெரிஞ்சா என்ன ஆகும், நகை எல்லாம் போலியான நகைன்ட்டு. இங்கே பாரு, நீ படித்தது கம்மின்னு தெரிஞ்சிடுச்சு, இன்னும் இருக்கிற ரெண்டு மூணு போய் தானே, அதெல்லாம் பார்த்துக்கலான்னு சொல்கிறாங்க. இங்கே ப்ரெக்னன்சி கிட்ட வச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க சரவணன். இது பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, என்னுடைய குழந்தை என்னை அப்பான்னு கூப்பிட போகுது அப்படின்ட்டு அந்த மூமெண்ட்ஸ் நினச்சி சந்தோஷப்படுறாங்க. மாமா வெளியே எல்லாரும் முன்னாடியும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க, ஆனால் என்கிட்ட நீங்கள் ஏன் மாமா முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறீங்க, எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது மாமா அப்படின்ட்டு மயில் ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்கிட்ட பேசுங்கன்ட்டு ஃபே கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு நம்மளுடைய சரவணன் என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே பார், நான் உங்ககிட்ட பழைய மாதிரி பேசணுமா, அப்படி என்னால் பேச முடியாது அப்படின்னு சொன்னதும் மயிலும் ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. மாமா என்ன மாமா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு ஆர்கியூமெண்ட் பண்றாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.